சரி, இப்போ நாம் ஒரு 3 பாட்டு படிச்சிருக்கிறோங்க. இந்த 3 பாட்டில் இங்கே உரையில் இல்லாத ஒன்று நீங்கள் நல்லா நினைத்து பார்த்து கொள்ளுங்க. இப்போ நான் முன்ன வந்துடுறேன். அதாவது இந்த உண்மை விளக்கம் என்கிற நூலை அருளியவர் மனவாசகம் கடந்தார். சரி, அவர் தான் நூல் ஆசிரியர். இந்த நூலை அருளியவர் மனவாசகம் கடந்தார். சரி, இப்போ அவர் தான் நூலே செய்கிறார். அது இப்போ நூல் செய்கிற ஆசிரியர் எப்படி நூல் செய்யணும்? இந்த நூல் இது போல ஒரு நாம செஞ்சால் என்ன பண்ணுவோம்? இப்போ உதாரணத்துக்காக நான் சொல்லுங்க, நீங்கள் 24 வகுப்பு சைவ சித்தாந்த வகுப்புக்கு வந்துட்டீங்க. உங்களுக்கு சில செய்திகள்லாம் கேட்டீங்க, ஹின்ஸ் எழுதி வச்சுக்கிட்டே இருந்தீங்க. 24 வகுப்பு முடிஞ்சோடனே இது ஒரு சின்ன குறிப்பு நோடு மாதிரி போட்டு நம்ம நண்பர்களாக கொடுத்தா என்ன அப்படின்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவீங்க? உடனே பதினா என்ன, பசுனா என்ன, பாசம்னா என்ன, 36 தத்துவம்னா, அப்படியே சின்ன சின்ன குறிப்பு உங்களுக்கு தக்கவாறு சில எடுத்துக்காட்டு உங்களுக்கு எதெல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் எழுதி ஒரு 10-20 பக்கத்தில் ஒரு சின்ன குறிப்பேடு மாதிரி போட்டு வீட்டு நிகழ்ச்சிகள் ஏதாவது நடக்கும்போதோ கோயில் நிகழ்ச்சி நடக்கும்போதோ ஒரு அடிச்சு, சரி அதில் போடும்போது என்ன போடுவோம்? நூலாசிரியர் நம்ம பேர் தானே போடுவோம். அல்ல, நான் சொல்ல புரியுதான்னு பாருங்க. நான் பாடம் கேட்டேன், எழுதின ஹின்ஸ்லாம் எழுதினேன். இப்போ நான் ஒரு சின்ன தொகுப்பு நான் போடும்போது நூலாசிரியர் காசு நானே கொடுத்தா பதிப்பாசிரியர் நானே, நூலாசிரியர் பதிப்பாசிரியர் நம்ம பேரையே போட்டுட்டு நாம் எப்படி எழுதுவேன்? இப்போ நீங்கள் இதே மாதிரி வினா விடையாக அந்த நூலை அமைக்கும்னு நீங்கள் தோணுச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் முன்னுரை எழுதுவீங்க. அதாவது இந்த நூலை நான் இந்த மாதிரி அமைச்சிருக்கிறேன், அதாவது என்னிடத்து சில பேர் கேள்வி கேட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் சைவ சித்தாந்தத்திலிருந்து விடை சொன்னேன், அவங்க சொன்ன விடையை இப்போ நூலாக போட்டிருக்கிறேன், எனவே என்னிடத்தில் கேட்டாங்க, நான் பதில் சொன்னேன், சொன்ன பதிலை நூலாக்கியிருக்கிறேன். இப்படி தான் நீங்கள் முன்னுரை எழுதுவீங்க. போட்டு அது வெளியே அது அமோகமாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் அது போட்டும். சரி, இப்போ நமக்கு என்ன கேள்வின்னா, பாடம் கேட்டோம், தொகுத்தோம், நூல் செய்கிறோம். செஞ்ச உடனே என்ன பண்ணணும்னா, நான் தான் இந்த நூலின் ஆசிரியர்னு குறிக்கிறேனா இல்லையா? மனவாசகம் கடந்தார் மெய்கண்டாற்ற பாடம் கேட்கிறார். கேட்டு முடிச்சோடனே அவருக்கு ஒரு நூல் செய்யணும்னு தோணுச்சு. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும்? நான் தான் ஆசிரியர். இப்போ அவர்கிட்ட மாணாக்கன் கேள்வி கேட்குற மாதிரி பாட்டை வச்சிருக்கணும். என்ன பண்ணியிருக்கணும்? முதல் பாட்டே வந்து மாணாக்கன் வந்து மனவாசகம் கடந்தாரிடத்தில் வந்து, ஐயா உங்க திருவடிக்கு விண்ணப்பம். என்னப்பா உங்களை சில கேள்விகள் இருக்குது, நான் கேட்கலாமா? கேள். சரி, பதில் சொல்லும்போது என்ன சொல்லணும்? நான் சொல்லுகிறேன்னு சொல்லணும். இந்த ரெண்டுமே இந்த நூலில் இல்லை பாருங்க. நூலை எழுதிய ஆசிரியர் என்ன மாதிரி வச்சுக்கிட்டார்னா, தான் அறியாமையில் நிற்கிற மாணவனாகவும் அவர் கேட்ட பாடத்தை எல்லாம் மெய்கண்டார் கொடுத்த விடையல்லவா? அதனால அறியாமை நிற்கிற மாணவனாக தன்னை வைத்து கொண்டு இந்த நூலுக்கு ஆசிரியராக மெய்கண்டாரை வச்சுக்கிட்டார். உண்மையிலேயே நூலாசிரியர் மனவாசகம் கடந்தார் தான். ஆனா அவர் தம் பேர ஆசிரியருங்கிற இடத்துல வைக்கல, தம் பேரை எங்க கொண்டு வச்சுக்கிட்டாரு? அறியாமை வயப்பட்ட மாணவனா வச்சுக்கிட்டார். இப்படி ஒரு இதுக்கு பேர் என்னங்க? இதுதான் அவையடக்கம், இதுதான் தன்னடக்கம், இதுதான் தன்முனைப்பில்லாத தன்மை. ஒரு நூல் செய்கிற ஆசிரியன் இது நான் செய்தது என்று சொல்லல, என் குருநாதன் கொடுத்தது. சரி, அந்த குருநாதர் எப்படிப்பட்டவரியா? இப்ப வந்து அந்த மூணாவது பாட்டுக்கு வாங்க. கேள்வி கேட்டாச்சு, பதில் சொல்றாரு. நான் சொல்லுகிறேன்னு சொல்லல, சிவபெருமான் சொன்ன நூலிலிருந்து சொல்றேன்பா. அப்ப ஆசிரியரும் தன்முனைப்பில்லாத ஆசிரியர், மாணாக்கனும் தன்முனை, அப்படி ஒரு நல்ல ஆசிரியர் நல்ல மாணவரும். அதனால ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சதுனால ஒரு நூல் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இது வந்து பாட்டுல இல்லாத செய்தி நீங்க உள் வாங்கி கொள்ளணும். அப்ப தன்முனைப்பு இல்லாத தன்மை ஆசிரியரிடத்திலும் இருக்கிறது, தன்முனைப்பு இல்லாத தன்மை மாணாக்கனிடத்திலும் இருக்குது. பாட்டுல பார்க்கறக்கே இப்படி ஆனந்தமா இருக்குதே, உண்மையே பார்த்துருந்தா எப்படி இருந்திருக்கும்? அந்த காலத்துல நாமளும் சேர்ந்து வாழ்ந்திருந்தா அந்த ரெண்டு பேர்த்தையும் பார்த்து கும்பிடாது போட்டிருக்கலாம். வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு போட்டாவிலையாவது ஒரு கும்பிடு போட்டுக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குதே, அது வரைக்கும் மகிழ்ச்சி. புகைப்படத்திலேயாவது வச்சு ஒரு பூ வச்சு கும்பிட்ற வாய்ப்பை சிவம் நமக்கு தந்திருக்கிறது என்ற மகிழ்ச்சியோடு ஒரு சிறு தேநீர் சாப்பிட்டுட்டு வந்து வினாவுக்கான விடையை காண்போம் என்று சொல்லி ஒரு 10 நிமிடம் தேநீருக்கு பிறகு வகுப்பு தொடரும்.